அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நவக்கிரக நாயகர்கள் சாப விமோச்சனம் பெற அருளிய திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் வெள்ளிக்கிழமையான இன்று பார்க்கலாம். இந்த ஸ்தலம் மாங்கல்ய தோஷம் நீக்கும் பரிகார ஸ்தலமாகவும் குஷ்டரோக நிவர்த்தி ஸ்தலமாகவும் அமைய பெற்றுள்ளது. கும்பகோணத்தை சுற்றிலும் நவக்கிரக ஸ்தலங்கள் உள்ளன. சூரியனார் கோவிலில் இருந்து நவக்கிரக ஸ்தலங்களை தரிசிக்கும் முன்பு திருமங்கலக்குடி சென்று அங்குள்ள பிராணநாதேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் தரிசிப்பது ஐதீகம். திருமங்கலக்குடி என்ற இந்த ஸ்தலம் திருவிடைமருதூர் அருகில் அமைய பெற்றுள்ளது. தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் முப்பத்தி எட்டாவது ஸ்தலமாக அமைய பெற்றுள்ளது. இந்த ஸ்தலத்திற்கு பஞ்சமங்கள க்ஷேத்திரம் என்ற பெயரும் உண்டு. ஏன் அப்படி என்றால் இந்த கருவறை விமானம் மங்கள விமானமாக இருக்கின்றது. விநாயகர் மங்கள விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். இறைவி மங்களாம்பிகை, தீர்த்தம் மங்கள தீர்த்தம், ஊர் பெயர் மங்களக்குடி. அதனால் இந்த ஸ்தலத்திற்கு பஞ்சமங்கள க்ஷேத்திரம் என்ற பெயரும் உண்டு. இந்த கோவில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பழமையான கோவிலை சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தம் தேவாரத்தில் பாடியுள்ளனர். சரி, இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாம். முதலாம் குலோத்துங்க சோழனிடம் அலைவாணர் என்ற அமைச்சர் இருந்தார். சிவபெருமானுக்கு தான் வசிக்கும் திருமங்கலக்குடியில் கோவில் கட்ட வேண்டும் என்ற ஆசையால் வரி வசூல் செய்த பணத்தை செலவு செய்து கோவில் கட்டினார் அலைவாணர். அரசின் வரி பணத்தை வைத்து அமைச்சர் கோவில் கட்டியிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட மன்னன் கடும் கோபம் கொண்டார். அதனால் அமைச்சருக்கு மரண தண்டனை விதித்தார். அமைச்சருக்கு இப்படி நடக்கும் என்று முன்பே தெரிந்திருந்ததோ என்னவோ, தனது உடலை தாம் கோவில் கட்டும் ஊரிலே தகனம் செய்யுமாறு மன்னனிடம் கோரிக்கை விடுத்தார். மன்னரும் அவர் சொன்னதற்கு ஒப்புக்கொண்டு அதன்படி அவரது உடலை திருமங்கலக்குடிக்கு எடுத்து வந்தனர். கணவனின் மரணத்தை அறிந்த அலைவாணரின் மனைவி அவர் கட்டிய கோவிலில் உள்ள இறைவனிடமும் இறைவியிடமும் கண்ணீர் பெருக கதறி அழுதாள். தன் கணவனுக்கு உயிர் பிச்சை தருமாறு வேண்டிக் கொண்டாள். இறைவன் அருளால் இறந்து போன அலைவாணர் உயிர் பிழைத்தார். கோவிலுக்கு உயிரோடு நடந்து வந்தார். தன் பக்தனுக்கு மீண்டும் பிராணனை அருளி உயிர்ப்பித்ததால் இந்த இறைவருக்கு பிராணநாதேஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. அமைச்சரின் மனைவியின் மாங்கல்யத்தை காத்து அருள் புரிந்ததால் இறைவிக்கு மங்களாம்பிகை என்ற திருநாமம் ஏற்பட்டது. சரி, இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன பார்க்கலாம். பதினொன்றாம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்துள்ளார். இந்த கோவிலில் சோழர், பல்லவர், விஜயநகர மன்னர்கள் காலத்திய ஆறு கல்வெட்டுக்கள் படிக்கப்பட்டுள்ளன. இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. காளி, சூரியன், திருமால், பிரம்மா, அகஸ்தியர், ஆகாசவாணி, பூமாதேவி ஆகியோர் வழிபட்ட ஸ்தலமாகவும் கூறப்படுகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் பாடிய ஸ்தலமாகவும் அமையப்பெற்றுள்ளது.
சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் முப்பத்தி எட்டாவது தேவார ஸ்தலம் திருமங்கலக்குடி ஸ்தலமாகும். இந்த சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இந்த ஸ்தலம் அனைத்து கோவில்களிலும் சிவலிங்கத்தின் ஆவுடையாரை விட சற்று உயரம் குறைந்ததாக தான் பானம் இருக்கும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் பானம் ஆவுடையாரை விட உயர்ந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் அகஸ்தியர் இந்த ஸ்தலத்திற்கு வந்தபோது அவருக்கு சுவாமி உயர்ந்தவராக காட்சி தந்தாராம். இதன் அடிப்படையில் பானம் மட்டும் பெரிதாக இருக்கின்றது. அகஸ்தியர் சுவாமியின் பானத்தின் மீது தன் கையை உயர்த்தி தான் மலர் வைத்து பூஜை செய்தார். நடராஜர் சன்னதியில் மரகதலிங்கம் ஒன்று உள்ளது. இவருக்கு தினமும் உச்சி காலத்தில் மட்டும் பூஜைகள் செய்கின்றன. இங்கு முருகன் சண்முகர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். விநாயகர் மங்கள விநாயகர். காவேரி சிவன் கோஷ்டத்தில் துர்க்கைக்கு அடுத்து சிலை வடிவில் இருக்கின்றார். ஆடி பதினெட்டாம் பெருக்கின் போது துர்க்கைக்கு விசேஷ பூஜைகள் நடக்கின்றது. ஒரே கோவிலே இரட்டை கோவிலாக தனித்தனியே அமைந்திருக்கிறது. இதில் பிராணநாதர் கோவிலே பிரதான கோவில் ஆகும். பிராணநாதர் கோவில் பிரகாரத்தில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என இரு தீர்த்தங்களும் அருகருகில் இருக்கின்றது. சிவனின் இரண்டு கண்களாக இருக்கும் சூரிய சந்திரர்களே இங்கு சிவனை குளிர்விப்பதற்காக தீர்த்தமாக உள்ளனர். சுவாமிக்கு இந்த இரு தீர்த்தத்தையும் சேர்த்தே அபிஷேகம் செய்கின்றன. சிவன் சன்னதிக்கு செல்லும் போது முன் மண்டபத்தில் மகாலட்சுமி சரஸ்வதி இருவரும் துவார பாலகிகள் போல இருபுறமும் காட்சி தருகின்றன. இங்கிருவரும் இரு கால்களையும் மடக்கி பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இதில் சரஸ்வதி வீணை இல்லாமல் காட்சி தருகிறார். அனைத்து கோவில்களிலும் காலையில் திருக்கல்யாணம் நடந்து மத்திய வேளையில் திருக்கல்யாண விருந்து வைக்கப்படும். ஆனால் இந்த கோவிலில் இரவில்தான் திருக்கல்யாணம் நடக்கின்றது. ஏன் அப்படின்னா பங்குனியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளன்று திருக்கல்யாணம் நடக்கின்றது. அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் மாப்பிள்ளை அழைப்பு, சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் வைபவம், ஊஞ்சல் காட்சியும் நடக்கின்றது. இரவு ஒன்பது மணி அளவில் சுவாமி அம்பிகை திருக்கல்யாணமும் அதன் பின் திருமண விருந்தும் நடக்கும். சரி, இந்த கோவில்ல இன்னொரு விஷயம் என்னன்னா நவக்கிரகம் இந்த கோவில்ல கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு சமயத்தில் காலமா முனிவருக்கு உண்டாகவிருந்த நோயே நவக்கிரகங்கள் தடுத்ததால் அந்த நோய் கிரகங்களுக்கு பிடிக்கும்படி பிரம்மா சாபம் கொடுத்தாராம். எனவே அவர்கள் பூலோகத்தில் இந்த ஸ்தலம் வந்து சுயம்புலிங்கமாக எழுந்தருளிருந்த பிராணநாதீஸ்வரரை வேண்டி தவமிருந்து சாப விமோச்சனம் பெற்றனர். இவ்வாறு கிரகங்களின் தோஷம் போக்கிய சிவனாக இந்த ஸ்தலத்தில் சிவன் அருள்கிறார். கிரகங்கள் வழிபட்ட ஸ்தலம் என்பதால் இந்த ஸ்தலத்தில் நவக்கிரகத்திற்கான சன்னதி கிடையாது.
இந்த கோவில்ல இன்னொரு மிகப்பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, குஷ்டரோக நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த ஸ்தலம் ஞாயிறு மதியம் உச்சிகால பூஜையில் வெள்ளெருக்கு இலையில் தயிர் சாதம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அன்னையின் கையில் இருக்கும் மாங்கல்ய சரடு சுமங்கலி பெண்களுக்கு பிரசாதமாக தரப்படுகிறது. பிராணநாதேஸ்வரருக்கு பதினொன்று ஞாயிற்றுக்கிழமைகள் அர்ச்சனை செய்து வந்தால் நவக்கிரக தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் எங்கே அமையப்பெற்றுள்ளது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் மயிலாடுதுறை நெடுஞ்சாலையில் ஆடுதுறைக்கு வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருமங்கலக்குடி ஸ்தலம். திறக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலில் சென்று பிராணநாதேஸ்வரையும் மங்களாம்பிகையும் தரிசனம் செய்து நாமும் அவர்களின் அருளை பெற்று சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.